நான்கு பேர் நான்கு விதமாக பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி தமிழகத்தில் நான்கு பிரபலங்கள் நான்கு விதமாக பேசியதை பார்க்கலாம்.
இந்த இடைத்தேர்தலே இவ்வளவு காலமாக நடத்தப்படாமல் இருக்கிறது மக்களாட்சிக்கே எதிரானது. நீங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கிற ஒரு மாநிலத்தில் இருபது தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்கல. இப்ப இருபத்தி ஒன்னாவும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு ஓராண்டு காலமா, ஒன்றரை ஆண்டு காலமா, ரெண்டு ஆண்டு காலமா வெற்றிடமா இருக்குன்னா இந்த மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி சட்டமன்றத்தில் பேச முடியும்?
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய சொந்தமான பங்களாவில் அந்த கொள்ளையை நடத்தியது யார்? அந்த கொலையை நடத்தியது யார்? அவ்வளவு எளிதாக அவருடைய பங்களாவில் போய் இதையெல்லாம் செஞ்சிட முடியுமா? இது ஒரு அரசியல் செல்வாக்கு இல்லாமல் இதெல்லாம் நடக்குமா என்பதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு சமர்ப்பிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாரா என்றுதான் இந்த நேரத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் சேரக்கூடாது என்கிற ஒரு கருத்தும் அதிமுகவில் சில தலைவர்களுக்கு, மூத்த தலைவர்களுக்கு இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. தேர்தலுக்கு முன்பு பாஜகவோடு கூட்டணி வைத்தால் பாஜக மீதுள்ள அத்தனை வெறுப்பும் நமக்கு எதிராக திரும்பும் என்கிற அச்சம் அதிமுகவின் முன்னணி தலைவர்களுக்கு இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஆளும் அரசு என்னோட போராட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து இனிமேலும் மக்களை சந்திக்க வேணாம் இந்த அம்மா அப்படின்னு ஆளுநருக்கு ஒரு நிர்பந்தம் கொடுத்து உடனடியாக விடுதலையில் கையெழுத்து போட வச்சுட்டாங்கன்னா நல்லது.